விழித்துக் கொண்டோரெல்லாம் பிழைத்துக் கொண்டார் முன்னோ, கொரட்டை விட்டோரெல்லாம் கோட்டை விட்டார். தூங்காதே தம்பி தூங்காதே, சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே, தூங்காதே தம்பி தூங்காதே.
I think இது வீரன் நினைக்கிறேன். சரக்கு அப்படி சாப்பிட்டா தான் பழுக்க தோணும். ஜெட்டு நல்ல ஒரு அற்புதமான ஒரு சிறப்பான ஒரு பாடல். இந்த நாடக உலகத்திற்கு எத்தனையோ ஹார்மோனிய கலைஞர்கள் சாதிச்சிருக்காங்க, சாதிச்சுட்டு இருக்காங்க. அதுல ஒரு சிறந்த ஒரு ஹார்மோனிய கலைஞர் யாருன்னா எங்க மாமா செய்யாமங்கலத்தை சேர்ந்த KR Ramadoss அவர்கள். என்ன காரணம்னா, பழைய ஆளுக பெட்டியெல்லாம் பார்த்துருப்பீங்க. எங்க ஐயா KNP தாத்தா, வரதராஜன் தாத்தா, மூக்கையா தாத்தா அவர்களெல்லாம் நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. இதுல எங்க ஐயா KNP தாத்தாவை பார்த்தீங்கன்னா ராமதாஸ் மாமா, அவர் ஐயா தாத்தா எப்படி இருப்பாரோ அதே மாதிரி தான் எங்க மாமா ராமதாஸ். என்ன அவர் கொஞ்சம் சிகப்பு வெத்தலை வாக்கு போடுவாரு, என் மாமா கொஞ்சம் கருப்பு, அவ்வளவுதான். இதுல ஒரு சின்ன வருத்தம் என்னதுன்னா, ராமதாஸ் மாமா மேல மண்டையில மசுறு தான் கிடையாது, ஆனா தொண்டையில உசுறு இருக்கு.
அது போனா போயிட்டு போறா.
வெங்கல சம்பை உருட்டி விட்ட மாதிரி பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு ஞானசன், சிறந்த ஒரு ஹார்மோனிய கலைஞர் எங்க மாமா ராமதாஸ் அவர்கள். மென்மேலும் அந்த குரல் வளம் எந்த பிரச்சனையும் இல்லாம இந்த ஐயனார் அருள் பெற்று எங்க மாமா நல்லா இருக்கணும். நல்ல ஒரு ஹார்மோனிய கலைஞர்.
ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள். இது வந்து 3ஆம் மாதம் வந்து நாங்கள் புக் பண்ண நாடகம். இந்த நாடகத்துக்கு வந்து போன ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி மாமா வந்திருந்தாங்க. 2 வருஷம் முன்னாடி எனக்கு வந்திருக்கல. எனக்கு என்னென்னா மாமா இந்த வருஷம் வரணும்னு சொல்லி ஒரு சில இங்கே உள்ளவெல்லாம் கேட்டிருந்தேன். நான் மாமாட்ட இண்டிவிஜுவலாகவே சொல்லியிருந்தேன். ஒரு சில பிரச்சனைகள்லாம் இந்த அண்ணாமலை நகரில் வந்து நாடகம் பண்ணையில் ஒரு சில பிரச்சனைலாம் இருந்துச்சு. எனக்கே மன சங்கடத்தோடு தான் வந்தேன். அவருடைய பிரச்சனை அவருடைய இது. ஆனால் மாமாவுடைய பிரச்சனை எதாக இருந்தாலும் இருக்காதுங்க, தெல்ல தெளிவாக இருக்கும். அவருடைய நாடகத்துக்குன்னு தனி சிறப்பு உண்டு.
சரி.
அதனால மாமாவையும் நானையும் அண்ணன் சூர்யாவையும் 2015 இதே வேளாங்குளத்துல போட்டு பார்த்த வேண்டாம். அழகு பார்த்த இதே மேடையில வேளாங்குளத்துல போட்டு அழகு பார்த்தவங்க. அதனால இன்னைக்கு சொல்றேன், அண்ணன் சூர்யாவையும் மாமா ராமதாஸ் மாமாவையும் இந்த மேடையில வச்சு நான் அழகு பார்க்கணும்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணி கொடுக்குன்னு இந்த மேடையில தெரியும்.
சரி மாப்பிள்ள.
ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு நாங்களும் செய்கிறோம். நாங்க ஒன்றும் அந்த அளவுக்குலாம் பெரிய பெரிய கலைஞர்கள் கிடையாது. ஏதோ நாங்களாம் சின்ன ஒரு கடுகு மாதிரி தான். நானும் ராமதாஸ் மாமா இங்க இருக்கக்கூடிய கலைஞர்கள் எல்லாருமே ஜாம்பவான்கள்லாம் நிறைய பேர் இருக்காரு. ஆமா, ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சதை செஞ்சு மக்கள்கிட்ட உங்கள்கிட்ட நாங்கள் பேர் வாங்க வந்திருக்கோம். இதுல ராமதாஸ் மாமாட்ட ஒரு தனி ஒரு விஷயம் என்னதுன்னா, நல்லா பாடுவாரு, நல்லா வாசிப்பாரு. சுதி லேசா விலகிருச்சு அப்படின்னா, ஏய் மாப்பிள்ள அந்த சுதி இப்படிடா அப்படின்னு சொல்லி காமிச்சு நல்லா வாசிப்பாரு, நல்லா ஆடுவாரு.
ஏய்
உட்கார்ந்து ஆடக்கூடிய பெட்டிக்கார் யாருன்னா என் மாமன் ராமதாஸ் மட்டும்தான்.
விளங்க
நீ இல்லைன்னு சொல்றியாக்க ஐயனார் சத்தியமா நீ ஆடவே மாட்ட.
எப்படி
நல்லா கவனிச்சு பாருங்க, பாடும்போது மக்கள் பூரா அவர் கவனிச்சு பாருங்களேன். நீ தாங்கிய உடையும் ஆயுதமும் அந்த குலுக்கு குலுக்குனாத்தே அந்த பாட்டு வரும். நீங்க பாடும்போது கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். அதுவும் இந்த 3 விரல காமிச்சு காமிச்சு போடுவாரு. நானும் பல தடவை சொல்லிட்டேன், இந்த 3 விரல காட்டாத காட்டாத, பாக்குற ஊரா தப்பா புரிஞ்சுக்குவாங்கன்னா கேட்க மாட்டேங்கிறாப்புல.
சரி,
மாப்பிள்ள புரட்டாசி மாசம் செய்யாமங்கலத்துல திருவிழா வைப்பாங்க. புரட்டாசி மாசம் தானே மாமா திருவிழா போய்.
ஆமா புரட்டாசி.
அது ஒரு நாள் திருவிழா கிடையாது, 3 நாள் ராத்திரி திருவிழா. அது 3 நாள் ராத்திரி நாடகம் தான் வைப்பாங்க. முதல் நாள் வள்ளி திருமணம், 2ஆம் நாள் கட்டபொம்மை, 3ஆம் நாள் ஹரிச்சந்திரா. இந்த முதல் நாள் வள்ளி திருமணத்துக்கு நான் நாடகத்துக்கு போயிருக்கேன். நாடகம் பாக்குறதுக்கு கூட்டம் சரியான கூட்டம். அதுல ஊர்க்காரங்க சொல்லிட்டாங்க, ஏ ராமு, அவங்க ஊர்ல ராமதாஸ் மாமாவா செல்லமா ராமுன்னு தான் கூடுவாங்க. ஏ ராமு, இந்த 3 நாள் ராத்திரிக்கு நீ மட்டும்தான் வாசிக்கணும், வேற யாரும் வந்து வாசிக்க கூடாது, நம்ம ஊர்ல நீ தான் பூ வாசிக்கணும் அப்படின்னு மாமா சரிட்டாப்புல. முதல் நாள் வள்ளி திருமண நாடகம் இல்லையா, நோட்டீஸ் படிக்கும் பொழுது அவர் பேரை சொல்றேன். இந்த மண்ணுக்கு பேர் வாங்கி தந்தவர் மரியாதைக்குரிய அன்பு மாமா ராமதாஸ் அவர்கள் இங்க ஹார்மோனியம் இசைப்பார்ந்தான்னு சொல்ல மனுஷன் குயில் மாதிரி கூவ ஆரம்பிச்சிட்டாப்புல. பாட்டு அப்படி பாட்டு அவங்க ஊர்ல பாடிக்கிட்டே இருக்கும்போது இந்த 3 வரல காமிச்சுக்கிட்டே பாட அவங்க கூட்டத்துக்குள்ள உட்கார்ந்து அந்த பங்காளி ஒருத்தர், தாய் அங்க வர்ற ராமதாஸ் கட்டிங் கேட்கிறேன் பாரு, 3 3 பாரு அப்படின்னு சொல்லி சரக்கு எடுத்துட்டு வந்துட்டாரு.
சி
இவர் போய் பின்னால போய் செருப்பை கட்டி அடிச்சு, ஏன்டா என் ஊர்ல வந்து ஏன்டா என்னை அசிங்கப்படுத்துறீங்க, நான் எப்பட உன்ட்ட சரக்கு கேட்டேன்னு சொல்லி, நீ தானே கூட்டத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது கையை காமிச்சு இப்படி இப்படி இப்படின்னு அதான் சரக்கு கேட்கறேன்னு நினைச்சு கொண்டு வந்துட்டேன்னு சொல்லி பெரிய சண்டை. இதுக்குத்தான் நான் வேணாம் வேணாம்னா நீ கேட்க மாட்டேங்கிற,
வேணான்னு நான் கொண்டு வந்தேன். நான் என்ன செய்ய?
நீ வேணாம்னு இப்படி சொல்லியிருக்கேன்னு இப்படின்னோடனே வந்துருச்சு. இப்ப இப்படிதான் ஓடுது, இப்படி காட்ட மாட்டேங்கிறாப்லையே. அரங்கமே அதிரும் அளவிற்கு நந்திக்கப்பாக இங்கு மத்தளத்தை இசைத்து உங்களை எல்லாம் மகிழ்விக்க காத்துக் கொண்டிருக்கின்றார் கோடேரி குமரன் மிருதங்க சக்கரவர்த்தி. எங்களது அரசுகளும் கண்டெடுத்த மரியாதைக்குரிய என்பது தந்தையார் மிருதங்க ஜாம்பவான் TV Jayan அவர்களுடைய அன்பு மாணவருமாகிய மதுரை மாநகரை சேர்ந்த எனது அன்பு மாப்பிள்ளை DS Siva அவர்கள் இவ்வரங்கமுறைகளை மிருதங்கம் டோலக்கன் தொப்பைந்து விழா.
குமி.
சா தும் சா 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 ஜலோ ஜலோ பாண்டுரங்கா கோயிந்தா கோபாலா.
என்னப்பா பண்ண? நானும் 10 நிமிஷமா பாக்குறேன், சரிங்க வளைச்சுக்கிட்டே தானே இருக்கே தவிர சரிங்க ஒரு கண்ட்ரோல் பிடிக்க மாட்டேங்கிறிய. மந்தையில் மேய்ந்து கொண்டிருந்த இரண்டு ஆடுகள் வேறு வேறு வாதையில் சென்று விட்டது.
சரி,
இரண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையே.
ஆடு எப்படியா பேசி விளங்காதாலே?
ஏன் பேசமுலப்பா, ஒரு வார்த்தை பேசும்ல.
சபாஷ். ஏன் ஒரு சின்ன பையனுக்கு தெரியுது, ஒரு சின்ன பையனுக்கு தெரியுது. நீ எல்லாம் கமிட்டி மெம்பர் உனக்கு தெரியுதா? அதெல்லாம் பழைய கமிட்டி மெம்பர் இல்லையா சங்கத்துல?
நான் எப்படா கம்பெனி மெம்பர்னு சொன்னேன்? அதுக்கு இப்ப என்ன?
ஆடு எப்படிடா பேச அறிவு கிட்ட பல
அதான் சொன்னேன்ல, ஆடு பேசக்கூடிய ஒரே வார்த்தை.
என்னது?
ஹலோ, அதுக்காக அவன் வேணும் பேசுங்களா பப்புல?
அவை மச்சுனன்
விடுப்பா விடுப்பா.
அவர்
மைத்துனர்
இல்ல மச்சுனன்.
சுண்ணன். பலவாத்திய புகழ் பலவாத்திய மாமன்னன் மறைந்த அன்பு தந்தையார் கே சர்தார் அவர்களுடைய அன்பு மாணவருமாகிய மிருதங்க வித்வான் கே என் பாலன் அவர்களுடைய அன்பு மாணவருமாகிய மீனாட்சிபுரத்தைச் சேர்ந்த எனது அன்பு மாப்பிள்ளை எம் எம் சரவணகுமார் அவர்கள் இவ்வரங்க மேடைகளில் பழவாத்தியம்.
அவர் பெரிய பிரபுதேவா, அவர் பெரிய லாரன்ஸ் மாஸ்டர். ஆளாகல நீ பாரு, ஊட்டி குப்புற விழுந்து அந்த கல்லில் அடிச்சு சரிய போகுது.
ஆடுன பத்தி எல்லாம் எனக்கு பிரச்சனை இல்ல, கை மட்டும்தான் ஆடுது, காலு ஆடலையடா.
அது என்ன ஒரு அதுக்கு மேல ஸ்டெப் வர மாட்டேங்குதுப்பா.
ஏன்னா கீழே விழுந்து அதுக்கு ஒரு நாடகம் போட்டுருவாங்களா?
நீ பாட்டுக்கு கீழே விழுந்து மூஞ்சி மோத்த உடச்சுக்காதனே. நான் உன்னைய சொல்ல, நான் அவரை சொல்லிக்கிட்டு இருக்கேன். பாவத்தை போயிட்டு கீழே விழுந்துடாத, நீ தான் நல்ல கூட்டுல இருக்க. அப்புறம் காலையில போஸ்டர் அடிச்சுடுவாங்க, இமயம் செழிந்து விட்டு இருந்துச்சு. அப்ப என்ன சரக்கு போட்டிய? ஆனா சத்தியமா சொல்றேன், உன்னையும் ஒரு பொம்பளை கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துவாரு, அதை கோயில் கட்டி கும்பிடணும்டா. புண்ணியவதி யாரு எங்க இருக்குன்னு தெரியல ஆத்தா. நீ பேசாம உக்காரு. இந்த நாடகத்திற்கு சிறந்த முறையில் தாள இசைக்க காத்துக் கொண்டிருக்கின்றார் லயவாத்திய வித்தகர் பாசமிகன் மன்னார் RP Karupparaja அவர்கள். இவரங்கு முறைகளை தாளம் அண்ட் சீனு. ஆனா நீ கொலகேசில உள்ள போயிருவாப்பா. அங்க வாரு, எப்ப எப்பன்னு இருக்கு, ஆடுறதுக்கு ரெடியா இருக்கு. ஆமா, இந்த நாடகத்திற்கு சிறப்பான முறையில் ஒளி அண்ட் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் எங்களது ஒளி ஒளி அமைப்பகம், எங்களது தீனா ரேடியோஸ் அன்பு நண்பர்கள், எங்க ஒளி ஒளி அமைப்பு. பாட்டு போடுங்க நண்பா, நல்ல செக்ஸி பாட்டா போடாம சாமி பாட்டு போடுங்கன்னு சொல்ல வந்தேன். எதுக்கெடுத்தாலும் அவசரப்படுறீங்க.
வெள்ள குதிரையிலே ஐயனாரே வேகமாய் வந்தருளும்.
நீ பாட்டுக்கா உட்காந்து இங்கதானே பேசாம நானும் பார்த்தேன். அவர் பாட்டுக்க படுத்து இப்படி இப்படி ஆடிட்டு இருந்தவரை எழுப்பி விட்டது நீங்க. நீ கிடக்க மாட்டேங்கிற வாத்தியா, அதுல இப்ப தூக்கி அமுக்குறது வாத்தியா, கவட்டுக்குள்ள கையை விட்டு வேதனை போட்டுக்கிட்டு ஏத்துறாப்புல. சோழியை முடிக்க பாக்குற நீங்க. ஐயோ, இங்க வேற புருஷன் முண்டாட்டி மாதிரி கொஞ்சிக்கிறாங்களப்பா, எப்படி? சரி, ரைட், ஓகே. ஜோரா ஜோரா எல்லாரும் ஒரு கைத்தட்டு கொடுங்க மைசெட்டுக்கு. நல்ல ஒரு மைசெட்டு. எங்களது அன்பு நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். நாடகத்தின் அமைப்பாளர் MPA காண்டிபன் அவர்கள் இந்த நாடகத்தின் அமைப்பு என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பார்ந்த ரசிக பெருமக்களே, இந்த மேடைக்கு இந்த நாடகத்திற்கு MSK Bhavadharani அவர்களை தான் டான்ஸுக்கு போட்டிருந்தது. நேற்று நாடகத்திற்கு செல்லும் பொழுது எந்த ஒரு மேலவளவு, கீழவளவு பக்கத்துல மேலவளவு கிராமம். அங்க நாடகத்துக்கு போன இடத்துல பாப்பாவுக்கு ஃபிக்ஸ் வந்துருச்சு. காக்கா வலிப்பு மாதிரி வந்து கண்ணெல்லாம் மேலே போய் நுரையெல்லாம் ரொம்ப தள்ளி ரொம்ப சிரமப்பட்டு நேற்று நாடகமே நடிக்கல அவங்க. உடனே அங்கே கிராமத்தார்கள் பூரா டக்குன்னு ஆம்புலன்ஸில் 108 ஆம்புலன்ஸில் ஏற்றி ஜிஹெச்சுக்கு அனுப்பி விட்டாங்க. ரொம்ப சீரியஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை, ஜிஹெச்சில் தான் இருக்காங்க. ஃபிக்ஸ் வந்து ஏதோ மூளை நரம்பு ஏதோ பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்களாம். அது எம்எஸ்கே பவதாரணிங்கிறது வேற யாரும் கிடையாது, என்னுடைய குழந்தையாக தான் ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டிருக்கு. அதனால வர முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால இன்னைக்கு வேற பக்கம் போக வேண்டிய ஒரு டான்சர் வந்திருக்கிறது, அது தங்கச்சி தான். அப்புறம் அந்த தங்கச்சிட்ட பேசி மணப்பாறை பக்கம் போக வேண்டிய நாடகத்துக்கு தங்கச்சிட்ட பேசி, அப்புறம் அங்கே அமைப்பாளர்கிட்ட பேசி, அங்கே கிளம்ப நாடகம் 2 டான்ஸ் போட்டிருந்தாங்க. அப்போ சரி பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை, 2 டான்ஸ் போட்டிருக்கீங்களே, ஒரு டான்ஸ் எங்களுக்கு விட்டு கொடுங்கன்னு சொல்லி அன்பு சகோதரி அவர்களை இன்னைக்கு நம்ம மேடை கூட்டிட்டு வந்திருக்கோம். சிறந்த ஒரு பாடகி, நல்ல பாடக்கூடிய ஒரு சிறந்த ஒரு டான்சர், வளரும் ஒரு நடனமங்கை. பவதாரணிக்கு எந்த அளவுக்கு நீங்க ஒரு ஆதரவு கொடுத்து ரசிப்பீங்களோ அதே போல் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரி ரம்யா அவர்களுக்கும் நீங்க ஒத்துழைப்பு தருமாறு உங்களுடைய பொறுப்பார்களை தொட்டு கேட்டுக்கிறோம். ஏன்னா உடம்புங்கிறது இறைவன் கொடுத்த ஒரு பொக்கிஷம். இந்த உடம்புங்கிறது வரிசையா நாடகம். எங்க உடம்பு பிரச்சனை என்னன்னு அது எங்களுக்கு தான் தெரியும், பார்க்குற உங்களுக்கு தெரியாது. எங்க பிரச்சனை, எங்க கஷ்டம், எங்க துயரம், எங்க உடம்பு வலி, வவுத்து வலி, வாய் வலி எதுனாலுமே அந்த ஸ்கிரீனுக்கு அங்கிட்டு தான். ஸ்கிரீனை தாண்டி இங்க வந்துட்டோம்னு வைங்களேன், வயிறு வலிச்சுக்கிட்டே இருந்தாலும் நாங்க தொழில் பண்ணிதான் ஆகணும். ஏன்னா உங்களை சந்தோஷப்படுத்தணும், அதான் எங்களுடைய கடமை. இருந்தாலும் அவர் அன்பு அண்ணார் காண்டிபன் அவர்கள் நமது கிராமத்தார்கள் இளைஞ பெருமகள்கிட்ட சொல்லும் பொழுது நமது கிராமத்தார்கள் சொன்ன ஒரே வார்த்தை, பவதாரணி அவர்களை உடம்ப நல்லபடியா பாத்துக்க சொல்லுங்க, வேற எந்த டான்ஸ்னாலும் கூட்டிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி கிராமத்தார்கள் ஒத்துழைப்பு கொடுத்ததுனால தான் வேற டான்ஸை கூட்டிட்டு வர முடிஞ்சிச்சு. அதனால கிராமத்தார்களுக்கும் இளைஞ பெருமக்களுக்கும் நன்றி. நடிகை வணக்கம், வணக்கம், வணக்கம். ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, நாட்டிக தாரகை, நடன சிங்காரி, மனவையைச் சேர்ந்த ரம்யா ஸ்ரீ அவர்கள் வரங்கமடைகளை டான்ஸ் அண்ட் காமிக்கு.
அடி அழகானே கொண்டக்காரி ஆசை வச்ச மேலே, ஆசை வச்ச மேலே. அடி அழகானே கொண்டக்காரி ஆசை வச்ச மேலே, ஆசை வச்ச மேலே. பழகிய வாரே நெடி பகை ஒன்றும் இல்லையடி, பழகிய வாரே நெடி பகை ஒன்றும் இல்லையடி. முல்லை திருப்பு காரி முந்தானே நனையுதேடி, முல்லை திருப்பு காரி முந்தானே நனையுதேடி, நெல்லு வெள்ளங்கிடுச்சு நேத்தான கை நடவே.
ஊத்து மேல ராஜாவுக்கு 102 பொண்டாட்டியா, 102 பொண்டாட்டியும் பார்த்து முட்டை போட்டது மாவட்டத்து ராணி. அதிலே 18 பேரு, 18 பேருக்கும் வயது 26, மொத்தம் 26. கதை சொல்லு மகராணி, கதையில மகராணி. ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு கோழிக்குட்டி வந்து அதென்ன, யானை குஞ்சு சொல்ல கேட்டு பூனை குஞ்சு வந்ததென்ன, கதையில பாதி இப்போ காணுது பூமி, இது மட்டும்தான் இன்னும் இருக்குது சாமி.
மக்கள் இவங்க ரெண்டு பேரும் தான் திருவிழாவை என்ஜாய் பண்றாங்கப்பா. யாருமே என்ஜாய் பண்ண மாட்டேங்கிறாங்க.
சும்மா நீ ஊரே கிளப்பி விட்டுறாதயா.
அதெல்லாம் எங்க அண்ணன் பாரு எவ்வளவு ஜாலியா சந்தோஷமா இருக்காரு பாரியா. அப்படி இருக்கணுமையா திருவிழாவில், இப்படி சந்தோஷமா இருக்கணுமா இல்லையா?
இதே மாதிரியே நீங்க சொல்ற இன்னும் எங்க ஊர்ல நான் சந்தோஷமா இருந்தேன்.
எப்படி?
காலையில என் பொண்டாட்டி செகுல சேர்த்து ஒண்ணு விட்டா.
நீ சந்தோஷமா இருந்து தண்ணி இண்ணிய போட்டு சந்தோஷமா நண்பர்களோட பேசினா பரவாயில்ல. நீ எவன் வீட்டுல படுத்து கிடந்தியே தெரியல. அதனால சரி விடு விடு.
இங்க என்னமோ நியாயமா இருக்கு.
உங்களை எல்லாம் மகிழ்விக்க காத்துக் கொண்டிருக்கின்றேன் மதுரை மாநகரை சேர்ந்த உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களில் ஒருவன் எம் சூர்யா பபுன் காமிக்கு அடைய நான் தான்.
மிஸ்டர் சூ,
என்ன பூ
என்னடா?
நான் சூர்யா மச்சான் சொல்ல வந்தேன்.
என்ன பூ அப்படின்னு கேட்க வந்தேன்.
அப்படியா?
ஆமாம் பூ. சாப்பாடு நல்ல அற்புதமான ஏற்பாடு. வந்த கலைஞர்களுக்கு அறுசுவையான உணவு அளித்தார்கள் அன்பு கிராமத்தார்கள், விழா குழுவினர்கள், அன்பு இளைஞ பெருமக்கள், அன்பு நெஞ்சங்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி வணக்கம். உழைக்கிறதே இந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு தானுங்க. நாயா வங்காச்சியா உழைச்சி என்னத்தை கொண்டு போக போறோம்? ஒரு மனிதனுக்கு 3 பிரதானம்: உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம்.
என்னென்ன?
இது பிரதானம். சில ஊர்ல என்ன செய்வாங்க அப்படின்னா, வரும் பொழுது நாடக கலைஞர்களுக்கு ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கி கொடுத்துருவாங்க. தலைக்கு 200 ரூபா, 4 புரோட்டா ஒரு ஆம்லெட் தின்னுட்டு வாங்கப்பான்ருவாங்க. சில கிராமங்கள்ல சாப்பிட முடியாது. புரோட்டாலாம் நைட்டு சாப்பிட்டா சரியாகுமா? செரிமானம் ஆகாது, ரொம்ப சிரமப்படுவோம். ஆனா இன்னைக்கு நம்ம கிராமத்தார்கள் அதுல குறையே இருக்கக்கூடாது. கலைஞர்கள் பூரா நம்ம ஊருக்கு வரட்டும், வயிறார சாப்பாடு போடுவோம்னு சொல்லி தலைவாழ இலை ஓட்டு கலைஞர்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டாங்க. எங்க மனசும் எங்க வயிறும் எந்த அளவுக்கு நிறைஞ்சிருக்கோ அதே போல நம்ம கிராமம் செல்வ செழிப்போட நோய் நொடி இல்லாம இந்த ஐயனாருடைய அருள் பெற்று நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு இறைவனை நாங்க வேண்டிக்கிறோம். நல்ல சாப்பாடு ஏற்பாடு அமைப்பு அன்பு இளைஞ பெருமக்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம். அடுத்து வரது டான்ஸ்கார் பாப்பா.
ஜாலி.
பாப்பா வர்றதுக்கு முன்னால ஒரே ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருவோம்.
என்ன விஷயம்?
யாருக்கு பயப்படுமோ இல்லையாப்பா, சாமிக்கு பயப்படுங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ஆமா.
நம்மளுக்கு மேல ஒரு சக்தி இருக்குன்னா தெய்வ சக்திக்கு மிஞ்சி உலகத்துல எதுவுமே கிடையாது, ஒண்ணும் கிடையாது. வீட்டுல யாராவது தப்பு பண்ணாங்கன்னு வைங்களேன், எப்பா என் மேல சத்தியம் பண்ணு அப்படின்னா பொசுக்கும் சத்தியம் பண்ணிடுவாங்க. பிள்ளை மேல சத்தியம் பண்ண பண்ணாலும் பண்ணிடுவாங்க. ஆனா சாமி மேல சத்தியம் கேளுங்க, பண்றதுக்கு யோசிப்பாங்க. ஏன்னா பயம், சாமி நம்மளை ஏதாவது செஞ்சு கொடுமே அப்படிங்கிறது ஒரு பயம். அதனால தெய்வத்துக்கு நம்ம பயப்படணும். போற ஊர்ல பூரா இதைத்தான் சொல்றேன், சாமிக்கு பயப்படுங்கப்பா, சாமிக்கு பயப்படுங்கப்பான்னு. இப்ப யாரு சாமிக்கு பயப்படுறா? சாமி தான் இப்ப நம்மளை பார்த்து பயப்படுது.
ஏன்
முதல்ல பள்ளிக்கூடத்துக்கு போகும்பொழுது வாத்தியாரை பார்த்து நம்ம பயப்படுவோம்ல, ஆத்தாடி பள்ளிக்கூடத்துக்கு போறோமே, வாத்தியார் இன்னைக்கு என்ன சொல்ல போறாரோ ஏது சொல்ல போறாரோ, நம்ம ஹோம்ஒர்க் வேற பண்ணலையே, வாத்தியார் அடிச்சு போடுவாரே அப்படின்னு முத பயம் இருந்துச்சு. இப்ப வாத்தியார் பயப்படுறாரு, இருக்கிற குலசாமியை பூரா கும்பிட்டு தான் வராரு. இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போறான், இன்னைக்கு இவங்க என்ன செய்ய காத்திருக்காங்கன்னு தெரியல, கொலையை அக்க போறாங்க அப்படின்னு சொல்லி வாத்தியார் சாமி கும்பிட்டு வராரு. அப்படியே தலைகீழ மாறி போச்சு. இப்ப சாமி இப்ப நம்மளை பார்த்து பயப்படுது. முதல்ல சாமி கோயிலுக்குள்ள போய் நம்ம எப்படி சாமி கும்பிடுவோம்?
எப்படி?
ஐயா ஐயனார் ஐயா எல்லாத்தையும் காப்பாத்து, நோய் நொடியில்லாத வாழ்க்கையை கொடு, நல்ல தொழில் வளத்தை கொடு, உடல் ஆரோக்கியத்தை கொடு, நல்ல செல்வத்தை கொடு, நல்ல அறிவை கொடு, இப்படித்தான் நம்ம சாமியை கும்பிடுவோம். இப்ப அப்படியா சாமி கும்பிடுறாங்க? ஐயா ஐயனார் ஐயா இருக்கியா? ஏத்த வீட்டுக்கார 80 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கிட்டான், அவன் நாசமா போகணும், அவன் வீடு இடிஞ்சு விழுகணும், அவன் பொண்டாட்டி பக்கத்து வீட்டுக்காரன் கூட ஓடி போகணும். இப்படி எல்லாம் சாமி கும்பிட்டா சாமி நம்மளை பார்த்து பயப்படாத?
அட பாவிகளா.
நாசப்படுத்துறாங்களப்பா. மணப்புரம் கோயிலுக்கு போனா காசை வெட்டி போடுறாங்க, மாசாணியம்மன் கோயிலுக்கு போனா மிளகா அரைச்சு அப்புறாங்க.
சரி.
இதெல்லாம் ஏன், இதெல்லாம் எதுக்கு?
மசாலா.
அடுத்தவன் நாசமா போகணும், விளங்காம போகணும் இப்படிலாம் நம்ம நினைச்சோம்னா நம்ம நல்லா இருப்போமா? ஏன்னா ஆண்டவனுக்கு தெரியும் யாருக்கு என்ன செய்யணும், யாருக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறது ஆண்டவனுக்கு தெரியும். எப்பயுமே நான் ஒரு வார்த்தை இந்த மேடையில சொல்றேன்ப்பா, எதிரியா இருந்தாலும் சரி, துரோகியா இருந்தாலும் சரி, அவன் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். அவன் நாசமா போகணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம தான் நாசமா போவோம். அப்படிலாம் இருக்காம என்ன